ஃப்ளைட்டில் வந்துருக்கா?
தெரியல, லிச்சி.
இங்க ஊட்டியோட சூப்பராக இருக்கு.
அரை கிலோ 250.
அதோட பீஸ் சதை நிறைய இருக்கு. அது கொத்தா எடுத்து கையில் காட்டுங்க.
அரை கிலோ 250. கேன்சருக்கே நல்லதுண்ணா. எப்போதான் ஒரு டாக்டர் விழுப்புரத்துல இருந்து வாங்கிட்டு போயிட்டு போனாங்க. எவ்வளோண்ணா புட்டா? பார்த்தீங்கன்னா மரமே காலி பண்ணுறோங்கண்ணா.
ஓஹோ, எங்கேருந்து வருது?
கல்கத்தா. கல்கத்தாலேருந்து உள்ள இன்னும் வெஸ்ட் பெங்கால் அந்த சைடு.
புளிப்பு தண்ணி பாருங்க. ஆ?
கல்கத்தாலேருந்து ஃப்ளைட்டில் வருதுண்ணா. ஃப்ளைட்டில் வந்தால் சரக்கு தாங்காது, ஒரே நாளில் போயிடும். நாள் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சுன்னா இன்னும் தோல் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். எல்லா பழமாக தான், இது மட்டும் தான்.
புளிப்பு இருக்கா? காட்ட மாட்டேங்களா?
குச்சியெல்லாம் ஒன்றும் வெயிட்டாக வராது, ஒரு பழம் கூட வராது. வெஸ்ட் பெங்கால்லேருந்து வருதுண்ணா. வெஸ்ட் பெங்கால்லேருந்து கல்கத்தா வந்து, கல்கத்தாலேருந்து ஃப்ளைட்டில் வருது. நம்ம கோயம்பேடு உள்ளே போகிறதுல ஏர்போர்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடும். மீனம்பாக்கத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாகவே எடுத்துகிட்டு வந்துடும். நம்ம மார்க்கெட் உள்ள போச்சுன்னா இன்னும் ஒரு லேட் ஆகுன்றனால 3 மணிக்கு எடுத்துன்னு வந்துடும். விடிய விடியவே இங்கே வந்துட்டோம்.
எவ்வளோக்கு?
அரை கிலோ 250 ரூபா, கிலோ வேணால் 450 ரூபாண்ணா.
இது நம்ம ஊட்டிலாம் கிடையாது.
ஊட்டி அது ரம்புட்டான், இது லிச்சி. ஊட்டியில் வளருது ரம்புட்டான் சொல்லுவாங்க. இதான் ஒரிஜினல் லிச்சி. பழத்துல இதான் ஒரிஜினல். வருஷத்தில் ஒரே ஒரு 1.5 மாதம் தான் சீசன், அதுக்கப்புறம் டிமாண்டு தான் இது.
பேர் என்ன?
பாபு.
என்ன ஊர் நீங்க?
நம்ம சென்னை.